Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்ம முகூர்த்த பூஜை 8வது நாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எந்திரிச்சதும் வாசப்படிக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிறேன். அதாவது படிக்கட்டுலேயும் அதுக்கப்புறம் வாசப்படியில் போட்ட கோலத்தையுமே நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதாவது ஒவ்வொரு வாரமும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன் வியாழக்கிழமைகளில். இப்போ பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால 3:30க்கு எந்திரிக்கிறதுனால நான் அந்த டைமில் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். வெளியில் மட்டும் விளக்கு எல்லாமே முன்னாடி நாள் நான் தேய்ச்சி வச்சுருவேன். நம்ம நார்மல் டேஸில் எப்போவுமே 5 o'clock அந்த மாதிரி எந்திரிக்கும்போது அந்த டைமில் க்ளீனிங் ஒர்க் நம்ம பண்ணக்கூடாது, அது நல்லதில்லை. இது வந்து நான் 3:30க்கு எந்திரிக்கிறதுனால, ரொம்ப ஏர்லியாக எந்திரிக்கிறதுனால நான் வந்து க்ளீனிங் ஒர்க் வச்சுக்கிட்டேன். அதாவது ஒன்றுமே இல்லை, மஞ்சள் குங்குமம் தடவுறது மட்டும்தான், அந்த ஒர்க் மட்டும் வச்சுக்கிட்டேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வாசக்காலுக்கு ஃபுல்லாகவே மஞ்சள் தடவிக்கிறேன். இந்த மாதிரி வாரத்துக்கு 2 நாள் நம்ம தடவி வச்சு அந்த இடத்துல சாம்பிராணி போட்டு பூ வச்சு லெமன் வச்சோம் 2 பக்கம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நான் இப்போ 2 பக்கமும் அதுக்கப்புறம் கீழேயும் மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கப்புறம் பொட்டு வச்சு கோலம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடமே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வாசக்கால் பூஜை பண்ணணும். அது ஏன் அப்படின்னா நம்மளோட குலதெய்வம் வந்து வாசக்காலில் தான் குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால் நம்ம அடிக்கடி வாசக்கால் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் நிலைவாசல் பூஜை கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், உங்களோட ஃப்ரீ டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி வாசக்கால் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் பொட்டு வச்சு கோலம் போட்டுக்கிட்டு லெமனும் பூவும் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பூ வந்து சாமந்திக்கு நடுவில் கொஞ்சம் குங்குமம் வச்சு வைக்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சைடு மஞ்சளும் ஒரு சைடு குங்குமமும் வச்சுக்கிட்டேன். கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது. நான் 2-3 வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சு. நான் போட்ட படிக்கட்டில் குட்டி கோலத்துக்கு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அந்த மஞ்சள் குங்குமம் மாதிரி நான் கோலப்பொடி வச்சுருக்கேன். அதை வச்சு நான் வந்து போட்டுக்குவேன். ஏன்னா நம்ம தொடப்பம் வச்சு பெருக்க முடியாது மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். வாசக்காலுக்கு மட்டும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த படி வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் 2 பக்கமும் விளக்கு ஏற்றிக்கிறேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கும் நான் வந்து ஒரு பூ வச்சுக்கிறேன். நம்ம எப்போவுமே விளக்கு ஏற்றிட்டு பூ வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்குள்ளே போயிட்டு நான் உருளிக்கு கொஞ்சம் பூவும் அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ இருந்துச்சு இன்றைக்கி, அதையும் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் லக்ஷ்மி இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க பூஜை லக்ஷ்மிக்கு தான். நம்ம மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு மகாலட்சுமி ஞாபகம் தான் வரும்.
அதனால் அன்னைக்கு வந்து நான் நல்லா மகாலட்சுமியை பூஜை பண்ணிக்கிட்டேன். அவங்கக்கிட்ட இருக்கிற வளையல், அவங்கக்கிட்ட வச்சுருக்க சோழி, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் பூ வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியமாக செவ்வாழை வச்சுக்கிட்டேன். 5 விளக்கும் ஏற்றி நான் வந்து என்னோடய பூஜையை நல்லா சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி டே வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருந்துச்சு. நான் காலையில் எழுந்து சுப்ரபாதம் போட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே தான் நான் என்னோடய வேலைகளை செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிராணி காட்டிட்டு ஃபுல்லாகவே காட்டினதுக்கப்புறமா அந்த ஸ்மெல்லும் சரி, நமக்கு வீடுமே பார்க்குறதுக்கு அந்த புகையோட சூழ்ந்திருக்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குது. நான் வந்து பெருமாள், லக்ஷ்மி, அப்புறம் குபேரர் இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல வச்சுருக்கேன். ஒரே இடத்துல வச்சு வழிபடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தான் வந்து கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. 6 மணி ஆன பிறகு நான் உங்களுக்கு வெளியில் கோலத்தோடு காட்டியிருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்துட்டு அன்னபூரணி அம்மனுக்கு விளக்கேற்றிட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் பின்னாடி பக்கம் இருக்கிற செடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணி பிடிக்கணும். அதனால் நம்ம குக்கரில் ஏதாச்சும் பொருள் வைக்கணும்னா வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடும் ஒரு சைடு வச்சுட்டு நான் வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டு செடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணி பிடிச்சோம் அப்படின்னா அது வேகிறது ஒரு சைடு வெந்துட்டுருக்கும். ஏன்னா வந்து சேம் டைம் நம்ம பூஜையும் பார்த்துக்கணும், அதுக்கப்புறமா வந்து ஸ்கூலுக்கு பசங்களையும் கிளப்பி விடணும் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நான் அப்படியே சைட் பை சைடாக வேலையை காலையில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் என்னோடய குட்டி கார்டன். நான் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் கார்டன் வீடியோ போட்டிருப்பேன். சேனலுக்குள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில். ஒரு சைடு வந்து நான் பூச்செடியும், ஒரு சைடு வந்து நான் வாழை, முருங்கை, லெமன் செடி, கொய்யா செடி இந்த மாதிரி வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.